நல்லா பார்த்துக்கிடுங்க. அடுத்த கோலா வந்துக்கிட்டு இருக்கு. அம்மா, ஏற்கனவே ஒரு பருவட்டி இது மாதிரி தூக்கிட்டோம். இது ரெண்டாவது. இது அடுத்த கோலா. அம்மா, பெரிய கோலா. அவ்வளோ இப்படி தான் வாங்குவாங்க. கோலா கயிறு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா, நல்லா பார்த்துக்கிடுங்க. மழை பெய்யுது, வீடியோ ஒழுங்காக எடுக்க முடியல, செல்லு நனையுது. கரையவே அடுத்து பூச்செல்லு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ கட் ஆகுது. தண்ணி பட பட வீடியோ கட் ஆகுது சகல. பீட்ரு, அதை வாங்கி இங்கிட்டு இழுத்து தட்டி விடு.
மேலே கிளம்பும் போது
இது மாலு கடிச்சிட்டு உருவாது. மாலு கடிச்சு நிக்கி உருவ வாய்ப்பே இல்லை. இழுத்து பாரு.
இதுல சுத்தி வைக்கலாமா பாருங்கய்யா, இந்த வால்ல.
இழுங்க, நல்லா இழுங்க, உருவுதான்னு பார்க்கலாம். நல்லா பார்த்துக்கிடுங்க. மேலே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், கயிற்றுல வந்துக்கிட்டு இருக்குது. இந்த வருது, அதுவே வந்துட்டு. கப்பி அப்படியே அதில் வச்சுருவாங்க. டைட் பண்ணுங்க. கப்பி டைட்டு, கப்பி டைட்டு, கப்பி டைட்டு.
வருது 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 வருது.
ஆட்கள் ஏறி விழுங்க.
இப்படி தான் அடிக்கணும் கோலாவை. ஆமாம், ஒரு ஆள் ரெண்டு ஆள் அடித்தாலாம் வராது. குறைஞ்சது 6 பேர் 7 பேர் அடிக்கணும். நாங்கள் போட்டில் 12 பேர் இருப்போம்.
அதான் லைட்டா எம்சிஎல் வச்சு
லைட்டா வரும். கொத்திட்டு பேச எல்லாம் யாரும் இங்க கிடக்கு.
நல்லா பார்த்துங்க, பெரிய கோலா. ஆமாம், அந்த கோலாவுடைய ஃபுல் சைஸு இவ்வளோ நீளம், இவ்வளோ நீளம் முழு சைஸ் இந்த கோலா. பீட்ரு முஞ்ச காட்டு. நல்லா பார்த்துக்கிடுங்க. இந்த கோலா காலையில் பட்டது, கலர் மாறாமல் இருக்குது, பார்த்துக்கிடுங்க. ப்ளூ கலர் அப்படியே இருக்குது இந்த மீனில். ஆமாம், ப்ளூ கலர் கலரே மாறலை. இதனுடைய ஃபுல் சைஸ் வந்து இதுதான். நல்லா பார்த்துக்கிடுங்க. இதனுடைய ஃபுல் சைஸ் இந்த மீன். இன்னும் கொஞ்சம் பரத்த வைக்கிறேன். அந்த மீனினுடைய ஃபுல் சைஸ் இதுதான். கொம்பை பாதியை வெட்டிடுவோம்.
நீ தூக்காத.
ஏ ஆட விடாதீங்க. இதை பிடிச்சி நிப்பாட்ட வளங்கலை.
இப்ப எனக்கு போட்டு ஆட விடாதயா.
மெத மெத விளக்குங்க.
போட்டு ஆட விட்டுக்கிட்டே இருக்கு. அவ எப்போ வச்சாலும் சரி அந்த மண்டையில் இருக்கிற
இறக்குங்க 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 இறக்குங்க.
இல்ல போலாம்னு சொல்லு.
இது பேர் தான் கோலா. அம்மா ஐஸ் அடிக்க உள்ள பெட்டிக்குள்ள இறக்கியாச்சு.
முன்னால நிக்கிறது தான் முதல் ரைடரு, சிறந்த ரைடர் அவர் தான்.
ஆமாம், பெட்டிக்குள்ள இறக்கியாச்சு.